லேடிஸ்க்கு பிடிச்சமான ஐட்டம் பார்க்க போறோங்க. ஆமாங்க, என்ன இதுக்கெல்லாம் கேரண்டி இருக்கா?
20. ஆ ஜி,
தங்கத்துக்கே கேரண்டி தர மாட்டேங்கிறாங்க, நீங்க கேரண்டி தரீங்க.
Cosmetic item, makeup set, eyeliner, eyebrow pencil, lipstick, இது ஃபுல் கேரண்டி.
ஓ, இதெல்லாம் cosmetic section. வெறும் 30 ரூபா 40 ரூபா தான் சொல்றாரு. அதுவும் பாத்தீங்கன்னா 6 மாசம் கேரண்டியோட சொல்றாரு. பாத்தீங்கன்னாவே ஆச்சரியமா இருக்குது. ஒரு 1000 2000 கூட வாங்குனீங்கனாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல போட்டு தராங்க.
ஆ வாங்கிங்களா ஜி.
வச்சுக்கிறீங்க, ஒரு நாள் ஃபுல்லா உக்காந்து பார்த்தா கூட பாத்துக்கிட்டே இருக்கலாம் போலக்கு. இதெல்லாம் நாங்க ஜி கிளிப் ஐட்டமா?
இந்த ஜி எல்லாம் கிளிப் ஐட்டம் கலெக்ஷன்.
ஆ ஆ
ஒரு ரூபாலேத்தி ஒரு 5 ரூபா 10 ரூபா.
ஒரு ஃபேன்சி ஸ்டோர் தொழில் நீங்க ஆரம்பிக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 ரூபாய்க்கு வாங்குறீங்களா, அசால்ட்டா ஒரு 3 ரூபா 5 ரூபாய்க்கு விற்கலாம். நம்ம கடை பேர் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லுங்க ஜி.
கடை பேர் ஜி பர்வீன் ஸ்டோர், சுல்தான்பேட்டை, ஈரோட்ல இருக்கு ஜி.
ம் ஈரோட்ல இருக்கு. ஓ, இதுதான் எல்லாம் வாங்கி கொண்டு போய் வாடகை விட்டுட்டு இருக்கிறாங்க, ரெண்ட் எல்லாமே.
ஆ ஜி, ரெண்டுக்கு
இது என்ன ரேட்ல இருந்து நம்ம கிட்ட எல்லாம் ஸ்டார்ட் ஆகும்?
எல்லாம் நெக்லஸ் ஐட்டம், போட்டோ ஐட்டம், காப்பு, லேடிஸ் ஜும்கி ஐட்டம், இதுமே எல்லாமே.
ஆ ஆ ஆ இப்போ நெக்லஸ்லாம் வந்து என்ன ரேட்ல இருந்து ஜி ஸ்டார்ட் ஆகும்?
இது ரூம் ஃபுல்லாக இது ஜி 36 ரூபா, 30லேத்தி ஸ்டார்டிங் ஒரு 120, 200, 300 வரைக்கும் நெக்லஸ் வரும்.
இதெல்லாம் welcome friends, உலகமே ஒரு வியாபாரமாவே போட்டுக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு பிடிச்சமான ஐட்டம் பார்க்க போறோங்க. ஆமாங்க, நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு 1000 2000 தான் நான் வச்சிருப்பீங்க கையில. அதுல இருந்து ஒரு தொழில் தொடங்கணுமா, நான் வந்து பாத்தீங்கன்னா 1 லட்சம் 2 லட்சம்லாம் என்கிட்ட காசு இல்லைங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா வந்து கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோர் தொழில் நீங்க ஆரம்பிக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்தே நீங்க பண்ணுங்க. ஒரு கடை வைக்கணும் கூட அவசியம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அக்கம் பக்கங்கிறவங்களுக்கு தாராளமா நீங்க வாங்கி கொண்டு போய் நீங்க சேல்ஸ் பண்றது மூலியமா நல்ல லாபகரமா தொழில் அமைச்சிக்கலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதிக்கு பாதிக்கு மேலேயே வந்து லாபம் கிடைக்குங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 ரூபாய்க்கு வாங்குறீங்களா, அசால்ட்டா ஒரு 3 ரூபா 5 ரூபாய்க்கு விற்கலாம். அவ்வளவு ஐட்டங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதே மாதிரி ரேட்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மும்பை, டெல்லி இந்த மாதிரி ரேட்டுக்கு நீங்க வாங்கலாம். சென்னை தான் நம்ம ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்குலாம் போகணும்னு அவசியம் இல்லைங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈரோட்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹோல்சேல் ஷாப் தான் பார்க்க போறோம். ஜி வணக்கங்க ஜி.
வாங்க.
நம்ம கடை பேர் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லுங்க ஜி.
கடை பேர் ஜி பர்வீன் ஸ்டோர், சுல்தான்பேட்டை, ஈரோட்ல இருக்கு ஜி.
ம் ஈரோட்ல இருக்கு. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடையில என்னென்ன ஜி பண்ணிட்டு இருக்கிறோம்?
ஆல் ஐட்டம் இருக்கு G, ladies item,
ம் லால் ஐட்டம் ஃபேன்சி ஸ்டோருக்கு சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்கு.
fancy item எல்லாமே இருக்கு ஜி.
சரிங்க ஜி, நான் வந்து ஒரு கடை வைக்கலான்னு இருக்கிறேன், அல்லது வீட்டுல இருந்தே ஒரு தொழில் பண்ணலான்னு இருக்கிறேன். எவ்வளவு முதலீடு போடுற மாதிரி இருக்கு?
ஜி எவ்வளோ வேணும் நீங்கள் முதல் போடலாம். 2 ரூபாலேத்தி ஒரு 60 வரை தக்கு போடலாம் நீங்கள்.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு கடல், எவ்வளவு வேணாலும் போட்டுக்கணும், போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
எவ்வளோ வேணும் வாங்கிங்களா ஜி. 2000 ரூபா, 3000 ரூபா, 4000 ரூபா, 6000 ரூபா
கிட்ட நம்ம ஃபேன்சி ஸ்டோர்ல எவ்வளவு ஐட்டம் இருக்குங்க ஜி?
ஜி. ஒரு ஐட்டம் ஜி நிறைய இருக்கும். ஒரு 10,000 20,000 மேலே தான் இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு 1000 அவ்வளோ ஐட்டம் இருக்கு எல்லாமே வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா.
10,000 மேலே தான் இருக்கும்.
இது என்னோட வந்து வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷார்ட்டாக தான் முடிச்சிருக்கிறோம். நிறைய நம்ம காமிக்கல. அதே மாதிரி ரேட்டு சொல்லலாம்னு கமெண்ட்ல கேட்காதீங்க.
ரேட்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன்ஸ் ஒரு ரேட் வரும், இது ஒரு மாடல் ரேட் வரும். நிறைய மாடல்ஸ் இருக்கு. பின்னால பேக்ரவுண்ட்ல பாக்குறப்ப உங்களுக்கு தெரியும். அதனால கமெண்ட்ஸ்ல ரேட் சொல்லல. ஃபுல்லா வந்து இது ஒரு ஹோல்சேல் ஷாப்னால கண்டிப்பா நம்ம ரேட் சொல்ல. நீங்க நேரா கிளம்பி வரணும்னு நினைச்சீங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தோ ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ வந்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து மணிக்கூண்டு பஸ் ஸ்டாப்ல இறங்கிக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அப்படி மேலும் உங்களுக்கு தெரியலனா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா போதும். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா வந்து காலையில எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் கடை?
ஆனால் ஜி காலையில் 7 மணி டு ஒரு நைட் 10 மணி வரைக்கும் கடை இருக்கும்.
நைட்டு 10 மணி வரைக்குமே இருக்கு. ஃபுல்லா பாத்தீங்கன்னா சண்டே இருக்கு இல்லைங்களா?
சண்டே ஹாஃப் டே ஜி, 4-5 மணி வரைக்கும் கடை இருக்கும்.
ஓகே, இவ்வளவுக்கு தான் எடுக்கணும்னு கிடையாதுங்க. 50,000 1 லட்சம் எடுக்கணும்னா அவசியமே கிடையாது. நம்ம இந்த வீடியோவோட ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு வியாபாரிங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லேடிஸுங்களாம் வீட்டில் வந்து தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்ச மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதை பாருங்க, பெரிய நெக்லஸ் ஆறாம கல்யாணம் செட்டு.
கல்யாண செட்டு. ஓ, இதுதான் எல்லாம் வாங்கி கொண்டு போய் வாடகைக்கு விட்டுட்டு இருக்கிறாங்க ரெண்ட் எல்லாமே.
ஆ ஜி, ரெண்டுக்கு
இது என்ன ரேட்ல இருந்து நம்ம கிட்ட எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது ஜி?
இது ஜி 1200, 1300, 1000, 3000 ரூபா, 4000 ரூபா வரைக்கும் சேஞ்ச் இருக்கு.
3000. இதெல்லாம் கேரண்டி இது மாதிரிலாம் இருக்குங்களா எப்படி?
ஆ ஜி, கேரண்டி மாதிரி தான் வரும். கலர் போகவே போகாது. பாருங்க, கலெக்ஷன் நிறைய வரும்.
கலெக்ஷன் இதுல எத்தனை கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்குங்க ஜி?
ஒரு 30-40 கலெக்ஷன் வரும் ஜி இதில்.
30-40 கலெக்ஷன்ஸ் மேல இருக்கு.
எல்லாம் மேட் ஃபினிஷிங், கோல்டு, சில்வர் எல்லாமே இதில் இருக்கு. டிசைன் பாருங்க.
ஃபுல்லாவே அது எல்லாமே இருக்கு.
இந்த பாருங்க.
ம் ம் இதெல்லாம் ஒரு இன்ஸ்டால ஒரு இதெல்லாம் வந்து இப்போ ஒரு ட்ரெண்டா போயிட்டு இருக்கு இல்லைங்க ஜி?
ட்ரெண்டு இது கல்யாணம் செட்டு, ஃபுல் செட் வரும்.
இதெல்லாம் ஒரு பாக்ஸ் பாக்ஸா வேணும்னா கூட அப்படியே எடுத்துக்கலாம்.
ஏன் ஒரு ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு போய் நீங்கள் எல்லாமே வரும் இதில்.
ஒட்டியானம் கிட்டியானம் எல்லாமே வந்துருது. ஆ ஆ
நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கே கொடுக்கலாம், 500 ரூபா இந்த மாதிரி எல்லாம்.
ம் ம். ஒரு 4 டைம் ரெண்ட் விட்டாவே இந்த காசை நம்ம எடுத்துடலாம். இது என்ன ஜி
இது ஜி கேரண்டி செயின், 6 மாதம் கேரண்டி உள்ளது.
கேரண்டி? என்னங்க தங்கத்துக்கே கேரண்டி தர மாட்டேங்கிறாங்க, நீங்க 6 மாசம் கேரண்டி தரீங்க எப்படி?
ஃபுல் Guarantee G, piece to piece மாற்றி கொடுப்பேன் இதுக்கு.
பீஸ் டு பீஸ் ஏதாவது கருத்தால இதனால மாத்திக்கலாம்.
இதான் பீஸ் டு பீஸ் கொண்டு வந்தேன், பீஸ் டு பீஸ் மாற்றி தரேன் ஜி.
ஆ ஆ. இதுல எத்தனை டிசைன்ஸ் இங்கே இருக்கு நம்ம கிட்ட?
இல்லை ஜி, ஒரு 30-40 டிசைன் வரும் ஜி. கேரண்டி ஐட்டம் டாலரு
30-40 டிசைன் இருக்கு. இதெல்லாம் நீங்க காமிக்கிறத பார்த்தா பாக்ஸ் பாக்ஸா காமிக்கிறீங்க. இது எப்படி நம்ம வந்து பாக்ஸ் பாக்ஸா எடுக்கணுமா ஹோல்சேல்ல எப்படி எடுக்கணும்?
இல்லை ஜி, எவ்வளோ வேணும்னு வாங்கிங்களா. ஒரு பீஸ், 2 பீஸ், 3 பீஸு
ஓ, இப்போ இந்த டிசைன்ல ஒரு பீஸ், இந்த டிசைன்ல ஒரு பீஸ், இப்படி கலந்து கூட எடுத்துக்கலாம்.
எல்லாம் கலந்து அறுத்திக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணும் கலந்து அறுத்திக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ. இதுல சைஸ் ஏரியா நிறைய இருக்கு இல்லைங்களா?
இந்த டிசைன் நிறைய வரும். ஜி, சின்ன ஷார்ட் செயின், பெரிய செயின், லாங் செயின் எல்லாமே இருக்கு.
ஆ ஆ. இது என்ன ரேட்டுங்க ஜி வருது?
இது ஜி 120லேருந்து 260 வரைக்கும் இருக்கு ஜி.
என்னங்க ஜி 50,000க்கு மேல போயிட்டு இருக்குது. நம்ம கடையில வெறும் 120 ரூபா தானா? தங்கமே 120 ரூபா தானா?
90 ரூபா இந்த மாதிரி, 90 ரூபா, 80 ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு.
ஆ ஆ ஆ. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. ஃபுல்லா நேரடியா வந்து விசிட் பண்ணி பாருங்க.
இதில் டாப்ஸ் வரும் இந்த மாதிரி ஐட்டம்.
இதெல்லாம் தோடு. ம்.
இதே ஃபுல் கேரண்டி 6 மாதம்.
இதுவுமே கேரண்டி இருக்கு.
ஜி, வெறும் 36லேருந்து ஒரு 120 160 வரைக்கும் கலெக்ஷன் வரும் இதில்.
வெறும் 36 ரூபா தானா? என்ன சொல்றீங்க? ஒரு தங்கத்தோடே வந்து தோத்து போயிரும் போலக்க 36 ரூபாய்க்கு தரீங்க.
36லேருந்து 160 வரைக்கும் வரும் ஜி.
ஆ ஆ.
36லேருந்து 160 வரைக்கும்.
இதுவுமே நம்ம இந்த தோடு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அதுல ஒரு 4 டிசைன் இப்படி கலந்து கூட எடுத்துக்கலாம்.
எவ்வளோ வேணும் வைங்களா ஜி. ஒரு ஒரு பீஸ், ரெண்டு ரெண்டு பீஸ் எவ்வளோ வேணும் வைங்களா.
ஆ ஆ ஆ. ம்
டிசைன் நிறைய வரும் இதுல.
டிசைன்ஸ் எத்தனை டிசைன்ஸ் ஜி வச்சிருக்கீங்க எல்லாம்?
இதுல ஜி ஒரு 200-300 டிசைன் வரும் ஜி.
300 டிசைன்ஸ்க்கு மேல வச்சிருக்கீங்க.
ஆ ஜி, எல்லாம் குட்டிஸ்கே வேணும், குட்டிஸ்கே வரும்.
அப்பப்பா பாக்ஸ் பாக்குறப்ப ஓ குட்டீஸ்க்கும் இருக்கு.
இந்த மாதிரி சின்ன சின்னதோட. ஆ ஜி, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா.
குட்டீஸ்க்கெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா வெறும் 30 ரூபா 40 ரூபா தான் சொல்றாரு.
இது ஃபுல் கேரண்டி
அதுவும் பாத்தீங்கன்னா 6 மாசம் கேரண்டியோட சொல்றாரு. பாத்தீங்கன்னாவே ஆச்சரியமா இருக்குது. ஒரு கோல்டு வாங்கினா கூட இந்த அளவுக்கு வந்து இதா இருக்குமா தெரியல.
கிடைக்காது. இந்த மாதிரி ஜும்கி ஐட்டம் இந்த மாதிரி எல்லாம்
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜிமிக்கி ஐட்டம். ஃபுல்லா பாருங்க ஜிமிக்கி ஐட்டமே செம்மையா இருக்குது.
கேரண்டி இல்லாம செயின் வேணும்னா இந்த மாதிரி செயின் இருக்கு பாருங்க. இது கொண்டு 36 நான் ஒரு 60 வரைக்கும் வரும் ஸ்டார்டிங் ரேட்டு.
ஓ கேரண்டி இல்லாத வெறும் 36 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
இதுக்கு 3 மாசம் கேரண்டி ஜி. கலர் போகாது.
இதுக்கும் 3 மாசம் இருக்கு கேரண்டி இருக்கு. ஆ ஆ ம் ம் பக்காவா இருக்கும் செயின் எல்லாமே.
கலர் போவே போகாது, பக்காவே இருக்கும் செயின் எல்லாம். இந்த மாதிரி டாப்ஸ் வேணும், டாப்ஸ் கூட இருக்கு இதுல.
ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ம் ம்
சவாஸ்திக் ஐட்டம் எல்லாத்தையும் 25லேருந்து 40 வரைக்கும் இருக்கு.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸா எடுக்க தேவையில்லைங்க.
45, 60.
நீங்க கலந்து கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன டிசைன்ஸ் மினிமம் எவ்வளோங்க ஜி நம்ம கடையில ஹோல்சேலா எடுக்கணும்னா எடுக்கிற மாதிரி?
இதுல வந்து ஒரு ஒரு ஏங்க எவ்வளோ வேணும் வாங்கிக்கலாம் ஜி. 5000 ரூபா, 10,000 ரூபா, 5000 ரூபா.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நேர்ல வந்தீங்கன்னா 1000 2000 கூட வாங்குனீங்கனாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல போட்டு தராங்க.
ஆ வாங்கிக்கலாம் ஜி.
அதே மாதிரி ஒரு பொட்டிக் கடை, ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறீங்களாம் பாத்தீங்கன்னா அருமையான வீடியோ இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இந்த மாதிரி டாப்ஸ் பக்காவா இருக்கும்.
இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு ஜி.
ஒன்றும் கோதன்ல நிறைய இருக்கு ஜி. இது சாம்பிள் மட்டும் டிசைன் இங்கே.
ஆ ஆ ஜி நீங்க தோடே நிறைய காமிக்கிறீங்க. அடுத்து போனா வீடியோ லென்த் ஆயிரும் போலக்கு.
ஓகே ஜி, பார்த்துக்கலாம்.
நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுக்கிறீங்க. அடுத்தடுத்து பார்க்கலாம்.
இந்த மாதிரி அப்புறம் ஒட்டியானம் இந்த மாதிரி வரும்.
ஒட்டியானம்.
ஆ சில்வர் கோல்டு,
ஆ ஆ சில்வர் கோல்டு பாருங்க, அப்படியே வெள்ளி மாதிரியே இருக்கு.
சில்வர் ரோஸ் எல்லாமே எல்லாமே பக்காவா இருக்கும்.
பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியுது.
இது கோல்டு எல்லாம் ஃபினிஷிங்.
இது கோல்டுலாம். இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது?
இது ஜி 90 ரூபாலேருந்து 160 வரைக்கும் இருக்கு.
வெறும் 90 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் இருக்குங்க.
ஆ ஜி, அப்புறம் இந்த மாதிரி செயின்
ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு 90 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் இருக்கு. கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. இங்க இது மட்டும் இல்லைங்க, உள்ள பாத்தீங்கன்னா இது சாம்பிள்ஸ் ரூமே வந்து 3-4 ரூம் இருக்கு. இது இல்லாத வந்து பாத்தீங்கன்னா குடோன் இருக்குங்க. ஃபுல்லாவே வந்து கிளிப்ஸ் ஐட்டம்
ஒன்று இந்த மாதிரி பாருங்க, கிளிப்ஸ் ஐட்டம். இது 50 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு ஜி.
வெறும் 50 ரூபாயில இருந்து.
90 வரைக்கும். ஆ 90 வரைக்கும் இருக்கு இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே.
கிளிப்ஸ் ஐட்டம் இதுல எத்தனை மாடலுங்க ஜி நம்ம கடையில இருக்கு?
இதுல ஒரு 60 மாடல் இருக்கும் ஜி.
இது 60 மாடல் இருக்கு.
இந்த மாதிரி எல்லாம் வித்தியாசம் வித்தியாசம் நிறைய வரும். டிசைன் வந்துட்டே இருக்கும்
இவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சுக்கிறீங்க. ஒரு நாள் ஃபுல்லா உக்காந்து பார்த்தா கூட பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலக்கு. நம்ம கடையோட டைமிங் எத்தனை மணில இருந்து எத்தனை மணி இருக்குங்க ஜி?
ஐட்டம். ஆனா 7 to 10 மணி வரைக்கும் இருக்கு. 10.
7 to Sunday இருக்குங்களா?
ஆ ஹாஃப் டே இருக்கு, 4 மணி வரைக்கும்.
4 மணி வரைக்கும் இருக்கு. ஓகே ஓகேங்க. பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு எல்லாம்.
பாருங்க, பக்காவே இருக்கும் ஜி. டிசைன் எல்லாமே குவாலிட்டி ஐட்டம் தான்.
ஆ ஆ இப்போ ரேட்லாம் எப்படிங்க ஜி? ஒரு மும்பை டெல்லி ரேட்டுக்கு நம்ம வாங்கலாங்களா இங்கெல்லாம்?
ஆ வாங்கிக்கலாம் ஜி.
ஆ ஆ ஆ அந்த ரேட்டுக்கே வாங்கிக்கலாம்.
எல்லாம் பாம்பே, தில்லி, மத்ராஸ், சென்னை எல்லாமே வாங்கிக்கலாம். நீங்கள் இங்கே ஈரோட்லேயே வாங்கிக்கலாம்.
ம் ம் ஈரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சென்னை பெங்களூர் ரேட்டுக்கே வாங்கிக்கலாம்.
எல்லாமே கலர்
எல்லாமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிளிப்ஸ்லேயே பாருங்கள், எவ்வளோ டிசைன்ஸ் வெரைட்டி எல்லாமே வச்சிருக்கிறாங்கன்னு. கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தால் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
எல்லாமே இந்த மாதிரி செயின், குட்டி பிராஸ்லெட்டு வெறும் 30 ரூபா, 36 ரூபா, 42 வரைக்கும் எல்லாமே இருக்கு.
ஆ ஆ பாருங்க பிரேஸ்லெட்டு செயின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா 40 ரூபா தாங்க.
இந்த பாருங்க,
ஆச்சரியமான விலைங்க எல்லாமே. இதெல்லாம் நீங்கள் ஒரு ஃபேன்சி ஸ்டோரு, ஒரு பொட்டிக் கடைலாம் வச்சுருந்தீங்கன்னா அருமையான அது ஹோல்சேலில் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா
இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நெக்லஸ் செயின் 25, 30, 18 எல்லாமே ஸ்டார்டிங் ரேட் ஜி.
ம் ம் 25, 30 தான்.
இந்த மாதிரி ஐட்டம் பக்காவே இருக்கும் பாருங்க.
அப்பப்பா.
டிசைன் நிறைய இருக்கும்.
ம். இதுலயே டிசைன்ஸ் பாருங்க. சாம்பிள்ஸே எவ்வளோ எடுக்கிறாருன்னு பாருங்க.
இதே சாம்பிள் மட்டும் இருக்கு ஜி.
ஆ.
ஒன்று நிறைய பாக்ஸ் பாக்ஸ் தனியாக தனியாக, ஆனால் கோதாம்ல நிறைய இருக்கு இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம்.
ம் ம். ஃபுல்லா அந்த ரேக்கு ஃபுல்லாமே எல்லாம் சாம்பிள்ஸ் தாங்க வச்சிருக்கிறாங்க.
இந்த பாருங்க, இது வந்து எல்லாம் வல்லம் டிசைன் நிறைய வரும்.
பாத்தீங்கன்னா தெரியும். ஆ.
இதுல கூட கல் வச்சது பிளைன்னு.
ம். ஓ, இதுலயும் டிசைன் கல் வச்சது, இது வச்சது எல்லாமே வருது இல்லைங்களா?
பாருங்க, கல்யாணம்க்கு இதை போடுவாள் இந்த மாதிரி.
ஆ ஆ. பொண்ணுங்க, கல்யாண பொண்ணு எல்லாமே போட்டுக்கலாம். ஆ ஆ.
இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி பூ வேணும், பூ கூட ஐட்டம் நிறைய இருக்கு.
இது என்ன நான் பூன்னு நினைச்சேன், இது ஒரு பிளாஸ்டிக் பூங்களா? ஆ.
பிளாஸ்டிக் பூ ஜி
இதுவே பார்த்தா ஏகப்பட்ட கலர் வச்சுக்கிறீங்க போலக்கு.
நிறைய இருக்கு ஜி. 60 ரூபா, 60 ரூபா வருது.
ஆ.
60 ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு.
60 ரூபா தான் வருது. ஆ.
ஸ்டார்டிங்.
ம் ம்
இந்த வெரைட்டி கலர்ஸ் நிறைய வரும் எல்லாமே.
ம். ஃபுல்லா பாருங்க, கலர்ஸ் கிட்ட கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50-60 கலர்ஸ்க்கு மேலேயே இருக்கு.
கேரண்டி ஐட்டம் எல்லாமே.
ஓ, கேரண்டி ஐட்டம்.
6 மாதம்.
6 மாசம்.
700 ரூபா, 800 ரூபா, 600 ரூபா, 500 ரூபா, 1500 ரூபா.
ஆ. இதுலயே டிசைன்ஸ் வேற வேற தான் இருக்கு.
டிசைன்ஸ் நிறைய வரும் ஜி.
ஆ ஆ.
ஒரு பாக்ஸ் நீங்கள் பார்த்தோன்னா ஒரு 12 டிசைன் வரும் இது பாக்ஸில் தனியாக தனியெல்லாம்.
பாக்ஸ்ல 12 டிசைனுக்கு மேல இருக்கு. ஆ. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு 6 மாசம் வாரண்டியோடய இருக்கு இல்லைங்களா?
ஜி, 6 மாதம் full guarantee, piece to piece எல்லாமே மாற்றி கொடுப்பேன் உங்களுக்கு.
ஆ. எல்லாம் பீஸ் டு பீஸ் மாத்திக்கலாம். ஆ. இப்போ நாம இவ்வளவு பாக்ஸ் காமிக்கிறீங்க, இதெல்லாம் பாக்ஸா எடுக்கணுங்களா எப்படிங்க?
இல்லை ஜி, எவ்வளோ வேணும் வாங்கிக்கலாம். ஒரு ஒரு பீஸ், ரெண்டு ரெண்டு பீஸ் உனக்கு.
ஆ. ஏன்னா நம்ம கஸ்டமரு நம்ம வியூவர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறு வியாபாரிங்களா இருப்பாங்க.
உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு வாங்கிக்கலாம்.
வீட்டுல ஒரு பொட்டிக் கடை அது மாதிரி வச்சிருக்கிறீங்களா இருப்பாங்க. அவங்களாம் கலந்து தான் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
எவ்வளோ வேணும் வாங்கிக்கலாம் ஜி.
இதெல்லாம் பாருங்க, அருகா எல்லாம் பாக்ஸே வந்து டிசைன்ஸ் வேற வேற தாங்க இருக்கு.
எல்லாமே கலந்து பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பீஸ், ரெண்டு பீஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாமே கலந்து கலந்து எடுத்துக்கலாம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னாலும் ஹோல்சேல் ரேட்ல தந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நாங்க கிளிப் ஐட்டமா?
இந்த ஜி எல்லாம் கிளிப் ஐட்டம் கலெக்ஷன்.
ஆ ஆ
ஒரு ரூபாலேத்தி ஒரு 5 ரூபா, 10 ரூபா கேஸ் கிளிப், இது பனானா கிளிப், லாக் பின் எல்லாமே இருக்கு.
ஆ ஆ.
வெரைட்டி எல்லாம் நிறைய வரும் பாருங்க. கிளிப் ஐட்டம் இந்த மாதிரி எல்லாம் ஃபுல்லாகவே இருக்கும்.
கிளிப் ஐட்டம் ஃபுல்லாவே நிறைய இருக்கு நம்ம கிட்ட. ஆ.
ஒரு 2 ரூபாலேத்தி ஸ்டார்டிங் இருக்கு ஜி.
2 ரூபாயில இருந்து கிளிப் ஐட்டம். இது சாம்பிள்ஸுங்களா இது எல்லாமே?
20 ரூபா வரைக்கும் இருக்கு. ஜி, எல்லாமே சாம்பிள்.
இதுல எத்தனை டிசைன்ஸ் இருக்கு? இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க.
இதுல ஜி ஒரு 800 700 டிசைன் இருக்கும் ஜி எல்லாமே.
ஆ. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா என்ன ரேட்ல இருந்து கிளிப்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க ஜி?
ஜி 2 ரூபாலேத்தி ஒரு 25, 30 வரைக்கும் இருக்கு பீஸ்.
2 ரூபாயில இருந்து இதுவும் நம்ம வந்து இப்படி கலந்து கலந்து எடுத்துக்கலாம் இல்லைங்களா? இதுல ஒரு பீஸு, இதுல ஒரு பீஸு, இப்படி கலந்து கூட எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஜி, எவ்வளோ வேணும்னு வாங்கிக்கலாம், எவ்வளோ வேணும்னு வாங்கிக்கலாம் ஜி.
கிளிப்பு எல்லாமே.
இது
இதே வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில்வர்ல இருக்கு. கலர்ஸ் பாருங்க, மல்டி கலர்ஸ் வேணும்னாலும் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொட்டிக் டிசைன்ல செம்மையா இருக்கு பாருங்க.
எல்லாமே வித்தியாசம் வந்துட்டே இருக்கும்.
ஆ.
டிசைன் ஜி, பாக்ஸ் ஓப்பன் பண்ண வந்துட்டே இருக்கும். வேற வேற எல்லா மாடலுமே வேற வேற வித்தியாசம் வந்துட்டே இருக்கும்.
பாருங்க, எடுக்க எடுக்க வந்து ஒரு ஒரு பாக்ஸுக்கும் வித்தியாசம் தான் காமிக்கிறாரு.
இந்த மாதிரி கேஸ் கிளிப் ஐட்டம் இதே மாதிரி எவ்வளோ வேணும் வாங்கிக்கலாம் ஜி.
உங்களுக்கு வேணும்னா இதுல ஒரு அட்டை, இதுல ஒரு அட்டை, அப்படி கலந்து கூட எடுத்துக்கலாங்க. ம்.
இந்த மாதிரி கோல்டு, சில்வர், பிளாக் எல்லாமே இப்போ இது பட்டர்ஃப்ளை நிறைய.
கோல்டு, சில்வரு. பா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நகையே போட தேவையில்ல போலக்கு.
இந்த பாருங்க, டபுள் டிசைன்.
ஆ.
இந்த சைடு வேற, இந்த சைடு வேற, எல்லா colour multi colour double design எல்லாம் காலேஜ் புள்ளிங் போடுற மாதிரி எல்லாமே
ஓ, multi colour, double design. ஆ. ம். ஆ ஆ. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காலேஜ் ஐட்டங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு நாளைக்கு டிசைன் போட்டு போகலாம், இந்த நாளைக்கு டிசைன் போடலாம். ஒரு 4 பீஸ் வாங்குனீங்கனாலும் 4 நாளும் 7 நாளைக்கும் 7 டிசைன் போட்டுட்டு போகலாம்.
இந்த மாதிரி போட்டிக்கலாம்.
அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளிப்ஸ் எவ்வளோ இருக்கு. போதுங்க ஜி, அடுத்து போகலாம். நம்ம கிளிப்ஸே பார்த்துக்கிட்டு இருந்தால் நிறைய பார்க்குற மாதிரி இருக்கும்.
அப்புறம் இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை இப்போ லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கேன்.
ஓ, பட்டர்ஃப்ளை. ஆ
இந்த மாதிரி எல்லா கலர்ஸ் பிளாக்ஸ் நிறைய வரும்.
ஆ.
டிசைன் இதில் வந்துட்டே இருக்கும்.
இதில் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும்.
எல்லாமே கோல்டு சில்வர் எல்லாமே கலர் நிறைய இருக்கு.
ஆ. ம் ம்.
இந்த மாதிரி எல்லாமே
எல்லாமே நிறைய வந்துகிட்டே இருக்கு பாருங்க. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க.
இது எல்லாமே பட்டர்ஃப்ளை தான் ஃபுல்லாக.
இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை கலர்ஸ் தாங்க எல்லாமே வந்து ஃபுல்லா பார்த்துட்டே இருக்கிறோம்.
இந்த மாதிரி கலர் பிளாக் ஒலி. அப்புறம் இந்த மாதிரி பேண்ட் ஐட்டம் எல்லாமே
ஆ, பேண்ட் ஐட்டம். ஆ ஆ.
எல்லா டிசைன் நிறைய வந்துட்டே இருக்கும் ஜி. இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன் நிறைய இருக்கு.
ஏன் ஜி, இப்போ நான் ஒரு சின்னதா எங்க ஊர்ல கடை வைக்கலான்னு இருக்கிறேன்.
ஆ ஜி.
அதுக்கு நீங்க சரக்கு கொடுத்தீங்கன்னா எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் தெரியாது.
ஆ இதெல்லாம் நானே ஐடியா கொடுத்துருவேன் ஜி.
நாம ஐடியா கொடுக்கலாம் இல்லைங்களா? ஆ ஆ
உங்களுக்கு என்ன என்ன ஓடும், இதெல்லாம் எப்படி ஓடும் அப்படி எல்லாம் எழுதி கொடுத்துருவேன் எல்லாமே ரேட்டோட.
ஆ ஆ. ரேட்டோட எவ்வளோக்கு நம்ம விற்கணும், என்ன ஏதுன்னு எல்லாமே சொல்லிடலாம் இல்லைங்களா?
என்ன பண்ணுவோம் எல்லாமே சொல்லித்தரேன். இந்த மாதிரி எல்லா கிளிப்ஸ் ஐட்டம் டிசைன் நிறைய இருக்கு.
ஆ. ம் ம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய கிளிப்ஸ் ஐட்டம் ஏகப்பட்டது இருக்குங்க.
இந்த மாதிரி குசி pin item, hair pin item, lock pin, bracelet இது எல்லாமே.
ஆ ஆ.
அப்புறம் ஃபோட்டோ ஐட்டம் வேணும், நிறைய கலெக்ஷன் இருக்கு. இந்த மாதிரி டிசைன் ஃபோட்டோ நிறைய டிசைன் வரும்.
ம் ம். ஃபுல் டிசைன்ஸ் வருது. பொட்டுலாம் பொட்டுலாம் என்ன ரேட்டுங்க ஜி வருது?
எல்லாமே டிசைன் வந்துட்டு இருக்கும். நான் ஜி நிறைய இருக்கு. 2 ரூபாலேத்தி ஒரு 10 5 ரூபா 6 ரூபா வரைக்கும் இருக்கு ஃபோட்டோ ஐட்டம்
2 ரூபாய்க்கு வாங்கினா நம்ம ரீட்டைல கொண்டு போனா எவ்வளோக்குங்க ஜி விற்கலாம்?
ஜி. 5 ரூபா 5 ரூபா விற்கலாம் ஜி.
5 ரூபா. பாதிக்கு பாதிக்கு மேல லாபம் இருக்கு நம்ம இதுல.
இந்த மாதிரி சின்ன அட்டை வரும். இது 3 ரூபா.
ம் ம் ஆ.
இந்த மாதிரி நிறைய இருக்கு குவாலிட்டி. இந்த மாதிரி பாருங்க, பெரிய அட்டை வேணும், பெரிய அட்டை இருக்கு. 66 72.
இது பாக்ஸுக்கு எத்தனை பீஸுங்க ஜி இருக்கு இதெல்லாம்?
நீ எவ்வளோ வேணும் ஜி வாங்கிக்கலாம். ஒரு ஒரு அட்டை கூட வாங்கிக்கலாம்.
இதுல நம்ம கலந்து கூட ஒரு ஒரு அட்டை கலந்து கூட வாங்கிக்கலாம்.
ஒரு அட்டை கூட கலந்து வாங்கிக்கலாம். எல்லாமே
ஆ. ஃபுல்லா பாருங்க, நீங்க கலந்து கூட வாங்கிக்கலாங்க. அட்டை அந்த அளவுக்கு இருக்குது.
எவ்வளோ வேணும் வாங்கிக்கலாம். எல்லாமே பக்காவே இருக்கும் ஜி போட்டும்.
ஆ. ம்.
இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்கும். இதுல எல்லாமே போட்டோ ஐட்டம் தான். இது ஃபுல்லா
இது ஃபுல்லாமே இந்த ரூமு ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா போட்டோ ஐட்டம் தாங்க, பொட்டை ஐட்டம் தாங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம காமிக்கணும்னா காமிச்சிக்கிட்டே இருக்க முடியாது.
ஃபுல்லா போட்டோ தான். பிந்தி ஐட்டம்,
பாத்தீங்கன்னா அவ்வளோ டிசைன்ஸ் பொட்டுல எல்லாமே இருக்கு. நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஆ.
இந்த பாசி ஐட்டம் இந்த மாதிரி எல்லாம். இது வந்து எல்லாம் ராதே கிருஷ்ண பாசி எல்லாம்
அடுத்த ஐட்டம். அடுத்து பாசி ஐட்டம் பாக்குறீங்க ஃபுல்லா. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா சின்னது.
ஃபுல்லா ஒன்றும் வெரைட்டி நிறைய வரும். இதுல கலர்ஸ் பிளாக்ஸ் எல்லாமே.
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா சின்னது பெருசு எல்லா மாடலும் இருக்குங்க. ஃபுல்லா நிறைய ஐட்டம் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து குங்குமம், தாளம்பூ குங்குமம் எல்லாமே இருக்கு இல்லைங்க ஜி? ஆ ஆ.
கும்கும் சீப் ஐட்டம் எல்லாமே ஜி. கண்ணாடி கண்ணாடி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
சீப் ஐட்டு, கண்ணாடி, ஆ எல்லாமே சீப்பு பார்த்தீங்கன்னா பாக்கெட் சீப்பு எல்லாமே இருக்கு.
ஆல் ஜேட் ஐட்டம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளகாப்புக்கு தேவைக்கூடிய வந்து பொட்டு gift கொடுக்குற ஐட்டம் எல்லாமே இருக்கு இல்லைங்க ஜி?
ஆ ஜி எல்லாமே.
அடுத்து அந்த ரூம்ல என்னங்க ஜி இருக்கு? இதெல்லாம் என்னங்க ஜி? இந்த இதெல்லாம் என்ன இருக்கு?
இதே ஜி பேண்டு ஒரு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு ஜி.
பேண்டு.
ஒரு ரூபா 8 ஆ ஜி, ஃபுல்லாக பேண்டு.
இது ஃபுல்லாமே பேண்டு தான். இதுல எத்தனை டிசைன்ஸ் எத்தனை இது இருக்குங்க பேண்ட் எல்லாமே?
இதில் ஜி ஒரு 100 பீஸ் உள்ளது எல்லாம் ஒரு 30 டிசைன் வரும் உங்களுக்கு.
30 டிசைன் வருது. பேண்ட்லாம் என்ன ரேட்ல இருக்குது? 2-3 பேண்டு காமிங்க பார்க்கலாம்.
பேண்டு நிறைய இருக்கு பாருங்க. இது 2 ரூபா 3 ரூபா எல்லாமே இருக்கு.
இது 2 ரூபா தான். அப்ப பாக்கெட்டே எடுத்தா இது எவ்வளவு வருது?
பேக்கெட் கம்மி தான் ஜி, 60 ரூபா 50 ரூபா.
வெறும் 60 ரூபா தான். இதெல்லாம் கொண்டு போனா எவ்வளவுக்கு விற்கலாம்?
எவ்வளோ ஜி? 3 ரூபா 3 ரூபா விற்கலாம் நீங்கள். 3 ரூபா 5 ரூபா
3 ரூபா விற்கலாம். 2 ரூபாய்க்கு வாங்கி அசால்ட்டா வந்து 3 ரூபா 5 ரூபாய்க்கு கூட விற்கலாம்.
5 ரூபா 3 ரூபா எல்லாமே விற்கலாம். 1 ரூபா 2 ரூபா அப்படி தான் வரும்.
இது இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரே கலர் வேணும்னாலும் இருக்கு, மல்டி கலர் கலந்து வேணும்னாலும் இருக்கு.
இது எல்லாமே பேண்ட் ஐட்டம் தான் கலெக்ஷன் ஃபுல்லாக.
எல்லாமே பேண்ட் ஐட்டம் தான். ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் ஐட்டம் தாங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் ஏகப்பட்டது இருக்கு, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. அடுத்து நம்ம போகலாம். ஃபேன்சி ஸ்டோர் நீங்க தொடங்கணுமா அல்லது வந்து ஆரம்பிக்கணும்னா ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. வாங்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடை பேர் ஒரு டைம் சொல்லிருந்துச்சு.
பர்வீன் ஸ்டோர் ஜி, சுல்தான்பேட்டில் இருக்கு, ஈரோட்டில்.
ஈரோடுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க தான் வந்து ஒரு லீடிங் ஹோல்சேலர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்கு. இது என்னங்க ஜி?
இதெல்லாம் நெக்லஸ் ஐட்டம், ஃபோட்டோ ஐட்டம், காப்பு, லேடிஸ் ஜும்கி ஐட்டம், இதுமே எல்லாமே.
இப்போ நெக்லஸ்லாம் வந்து என்ன ரேட்ல இருந்துங்க ஜி ஸ்டார்ட் ஆகும்?
இதே ரூம் ஃபுல்லாக. இது ஜி 36 ரூபா, 30லேருந்து ஸ்டார்டிங் ஒரு 120, 200, 300 வரைக்கும் நெக்லஸ் வரும்.
இது எல்லாமே சாம்பிள் இல்லைங்களா?
சாம்பிள் மட்டும் இங்கே மாட்டி வச்சிருக்கேன் ஜி.
இதெல்லாம் சாம்பிள் மட்டும்தான் ஃபுல்லாவே.
மீதி எல்லாம் பாக்ஸில் தான் இருக்கு நெக்லஸ்.
பாப்பாப்பா எவ்வளோ இதாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒரு நீங்க இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு மாத்தி மாத்தி எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
எவ்வளோ வேணும்னு வாங்கிக்கலாம் ஜி, மாற்றி மாற்றி வாங்கிக்கலாம் நீங்கள். ஒரு ஒரு பீஸ், ரெண்டு ரெண்டு பீஸ்.
எல்லாமே இதுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கு பாருங்க. சில்வரு ஜுவல்லரி, அதே மாதிரி ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ண மாதிரி ஒரு நகை கடையில நீங்க போய் எப்படி வாங்கணுமோ அதே மாதிரி எல்லாமே இருக்குங்க. காப்பர்ல இருக்கு, மல்டி கலர் வேணும்னா மல்டி கலர் இருக்கு. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா வந்து இதா இருக்கு. அடுத்து என்ன பார்க்கலாம்.
இந்த மாதிரி டாப்ஸ் ஐட்டம் வரும் ஜி, ஜும்கி ஐட்டம். இது வந்து 8 ரூபாலேருந்து ஜி ஒரு 30, 60, 70 வரை தக்க இருக்கு.
ஜிமிக்கி ஐட்டம். ஜிமிக்கிலாம் பாருங்க ஃபுல்லாவே வந்து. இந்த அட்டையை என்ன ரேட்டுங்க ஜி வருது?
இது ஜி 96லேருந்து ஒரு 180 வரை தக்க இருக்கு.
வெறும் 96 ரூபா தான். அட்டையே 96 ரூபா தான்.
96, 96, 120.
இது ஒரு ரீட்டைல கொண்டு போய் வித்தா எவ்வளவுக்கு ஜி விற்கலாம்?
இது ஜி 5 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா ஜோடி விற்கலாம் நீங்கள்.
ஜோடியே வந்து பாத்தீங்கன்னா 15 ரூபா 20 ரூபா விற்கலாம். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு 10 பீஸ் வித்தாவே 150 ரூபா எடுத்துடலாம் போலக்கு. அட்டைக்கு உண்டான ரேட் எடுத்துடலாம் போலக்கு. ஃபுல்லா பாத்தீங்கன்னா இதுலயே நிறைய கலர்ஸ் பாத்தீங்கன்னா இருக்கு இல்லைங்களா?
ஆ ஜி, கலர்ஸ் அப்புறம் தனியாக செட் வேணும், தனியாக இருக்கு. இந்த மாதிரி பாருங்க. இது வந்து சிங்கிள் ஐட்டம் எல்லாமே 5 ரூபாலேருந்து ஒரு 20 வரை தக்க இருக்கு.
சிங்கிள் ஐட்டம். ஓ, இதெல்லாம் தனியா அப்படியே பாக்கெட்ல பாக்ஸ் பாக்ஸா இருக்கு இல்லைங்களா?
சின்னது. பாக்ஸ் பாக்ஸ் எல்லாமே தனியாக வாங்கிக்கலாம் நீங்கள்.
இது என்ன இவ்வளவு பாக்ஸ் இருக்கு? இவ்வளவு பாக்ஸும் நான் எடுக்கணுமா?
இல்லை ஜி, தேவையில்லை. ஒரு ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம் ஜி நீங்கள்.
இதுல ஒரு பீஸ், இதுல ஒரு பீஸ், இதுல ஒரு பீஸ் அப்படி கலந்து கூட எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம், ஒரு ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
இதெல்லாம் என்ன ரேட் ஜி வருது பீஸ் எல்லாம்?
இது ஜி 18லேருந்து ஒரு 60 வரை தக்க இருக்கு ரேஞ்சு.
18 ரூபாயில இருந்து 60 ரூபா வரைக்கும் இருக்கு. இதுல என்னென்ன மாடல் இருக்கு? ஒரு 4-5 மாடல் லேட்டஸ்ட் மாடல் காமிங்க பார்க்கலாம்.
இது பாருங்க ஜி, சில்வர் இப்போ இதுதான் போயிட்டு இருக்கு. மேட் ஃபினிஷிங் சில்வர் எல்லாமே.
மேட் ஃபினிஷிங் சில்வர் எல்லாமே போயிட்டு இருக்குதுங்க பாருங்க.
இந்த மாதிரி ஐட்டம் பாருங்க எல்லாம்.
அழகா பாருங்க.
பெரிய ஜும்கி ஐட்டம் இந்த மாதிரி எல்லாம்.
ஓ, ஜிமிக்கி ஐட்டம்லாம் பாருங்க அழகா இருக்குங்க.
பாருங்க, ஒயிட்டு,
ஃபுல்லாக. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச மாதிரி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது.
மல்டி கலரு
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலருங்க. இதுலேயே பாருங்க மல்டி கலர்லேயே எத்தனை இருக்குது. பாக்ஸ்லேயே இவங்களே ஒரு மிக்ஸ் பண்ணி தாங்க வச்சிருக்கிறாங்க. நம்ம ஒரு வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போனோம்னா ஈஸியாக விற்கிற மாதிரி தாங்க எல்லாம் இருக்கு.
பாருங்க.
நீங்கள் ஒட்டுக்கா எடுக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க.
இந்த மாதிரி ஐட்டம் வந்துட்டு இருக்கும். வரும் 400 டிசைன் இருக்கும் ஜி இதுல.
இதில் 400 டிசைனுக்கு மேலே இருக்கு.
ஆ ஜி
அப்பா அப்பாப்பா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல. கலெக்ஷன்ஸ் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க.
பாருங்க.
நமக்கே இவ்வளோ காமிக்கிறாங்க. ஏங்க ஜி, இப்போ வீடியோக்கோசரம் தான் இப்படி காமிக்கிறீங்களா, இல்லை நேரில் வந்தால் கஸ்டமரும் பார்க்கலாம்?
இல்ல ஜி, நேரம் வந்து நீ இப்போ வேணும் பாத்துக்கலாம் ஜி.
ஆ
நீங்க வீடியோல பாருங்க எவ்வளவு ஸ்டாக் வச்சிருக்கேன்.
ஆ
இப்போ இன்னும் கோதான்ல நிறைய இருக்கு ஜி.
ஃபுல்லாக கஸ்டமர் பாருங்க இவ்வளோ ஸ்டாக் காமிக்கிறாங்க.
இது எல்லாமே ஜும்கி ஐட்டம் தான் ஃபுல்லா.
நேர்லேயும் வந்தவ. ஆ ஆ இது ஃபுல்லாமே ஜிமிக்கி ஐட்டம் தான்.
நீங்க நேரம் வந்து பாத்துக்கலாம். இங்க டிசைன் நிறைய வரும்.
ம் ம் டிசைன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க.
இது பாருங்க, ஏகப்பட்ட இங்க ஒண்ணு இருக்கு ஜும்கி. இந்த மாதிரி எல்லா கலர்ஸ் நிறைய இப்போ மேட் ஃபினிஷிங் கலர் எல்லாம் இப்போ லேட்டஸ்டா போயிட்டு இருக்கு.
இந்த பக்கமும் இருக்கு, ஃபுல்லாக திருப்பி இருக்கு. ஆ லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
இந்த மாதிரி ஐட்டம் பாருங்க, இன்னும் நிறைய இருக்கு ஜி கோதான்ல.
ம் ம்
இது சாம்பிள் மட்டும் தான் இங்க வச்சிருக்கேன்
சாம்பிள் மட்டும்தான் நம்ம இங்கே வச்சிருக்கிறோம்.
பாருங்க. டிசைன் நிறைய இருக்கு, வந்துட்டே இருக்கும். ஓப்பன் பண்ண பாக்ஸ் எல்லாம் டிசைன் வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு.
வந்துக்கிட்டே இருக்கும். ம் ம். சரிங்க ஜி, இதே பார்த்தோம்னா நிறைய இருக்கும். அடுத்த ஐட்டம் என்ன பார்க்கலாம்? அடுத்து என்னங்க ஜி?
இது ஜி ஜென்ஸ் ஐட்டம் எல்லாமே காப்பு, தோடு, செயின் எல்லாமே இருக்கு.
ஆ காப்புலாம் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க ஜி?
ஜென்ஸ் ஐட்டம் ஜி நிறைய இருக்கு. 10 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு ஜி.
10 ரூபாயிலேருந்து இருக்கு. 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனால் எவ்வளோ விற்கலாம்?
30 40 வரைக்கும் இருக்கு. 10 ரூபா நீங்க 30 ரூபா விற்கலாம்.
30 ரூபா.
20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா வரைக்கும் விற்கலாம்.
ஆ இதுலயே கோல்டு டைப்பும் இருக்கு இல்லைங்களா?
ஆ ஜி, கோல்டு சில்வர் எல்லாமே வரும் ஜி.
ஆ gents item.
இது பாருங்க gents item G, tops item இதெல்லாம்.
ஆ இதெல்லாம் வந்து காதுக்கு இது பண்ணுறதுங்களா?
ஆ ஜென்ஸ் ஐட்டம் எல்லாமே.
ஆ ஆ இதெல்லாம் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க ஜி?
அப்புறம் இது ஜி 60 ரூபா, 50 ரூபா ஸ்டார்டிங் ரேட் 160 வரைக்கும் வரும்.
ஆ 160 வரைக்கும் வருது.
அப்புறம் இந்த மாதிரி செயின் இருக்கு ஜி, எல்லாமே டபுள் கூட போடலாம்.
இது மாதிரி செயின் இருக்கு. ஆ double கூட.
2 in 1 lady gents couples.
ஆ இப்போ வித் இனிஷியலோட பேரோட கப்புள்ஸு லவ்வர்ஸு எல்லாமே செயின் போட்டுக்கலாம் இல்லைங்களா? ஆ
அப்புறம் இந்த மாதிரி டாலர் வச்சது தனியாக chain, single chain, gold, silver எல்லாமே வெரைட்டி நிறைய வரும்.
ஆ
இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு ஜி.
ஓ, இது மாதிரி வெள்ளி மாதிரியே வந்துடுது இல்லைங்களா?
இதுல மாதிரி இன்சில் செயின்ஸு,
ஆ ஆ ஆ
காப் ஐட்டம் எல்லாமே இருக்கு.
ம் ம்
இது ஜி ஃபுல்லாகவே எல்லாம் cosmetic item, makeup set, eyeliner, eyebrow pencil, lipstick, கண்மை, காஜல், ஐலைனர் எல்லாமே கோல சாந்து போட்டு இதெல்லாம்.
ஓ, இதெல்லாம் cosmetic section. ஆ ஆ ஆ ம் ம் சாந்து போட்டு எல்லாமே இருக்கு. 2-3 ஐட்டம் காமிங்க பார்க்கலாம் ஜி.
ஆ ஜி பாருங்க, இதெல்லாம் ஃபவுண்டேஷன் கிரீமு, ஐலைனரு, இதெல்லாம் மேக்கப் கிட்டு எல்லாமே வரும் ஜி.
ஆ ஆ ம் ம்
இதுல எல்லாமே இருக்கு, ஆல் ஐட்டம் இருக்கு.
எல்லாமே இருக்கு இல்லைங்களா?
மேக்கப் கிட்டு இந்த மாதிரி எல்லாம், இந்த மாதிரி வித்தியாசம் ஐட்டம் பாருங்க, எல்லாமே தெரியுதுல்ல.
லிப்டிக்கு எல்லாமே இருக்கு. ஆ ஆ ஆ
இந்த மாதிரி லிப்ஸ்டிக் ஐட்டம் வேணும் நிறைய இருக்கு. வித்தியாசம் ஐட்டம் பாருங்க.
நிறைய இருக்கு ஷேட்.
இந்த மாதிரி எல்லாம் ஷேடு வந்துட்டு இருக்கும் எல்லாமே பாருங்க நிறைய.
ஆ ஆ நிறைய இருக்கு. இதுலயே ஷர்ட்ஸ் ஏகப்பட்ட ஷர்ட்ஸ் இருக்கு.
இந்த மாதிரி அப்புறம் ஐப்ரோ பென்சில் எல்லாம் லிப் லைனர் எல்லாமே இருக்கு பாருங்க.
ம் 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 டாப்ஸ் ஐட்டம்.
இந்த மாதிரி டாப்ஸ் ஐட்டம் எல்லாமே Plastic item.
ஆ
2 ரூபாலேருந்து ஒரு 5 ரூபா 6 ரூபா வரைக்கும் இருக்கு. வெரைட்டி நிறைய வந்துட்டு இருக்கும்.
2 ரூபாயிலேருந்து
ஒரு 6 ரூபா 7 ரூபா வரைக்கும் பீஸ் இருக்கு ஜோடி. இல்லை இந்த டிசைன் நிறைய வரும்.
பீஸ் இருக்கு ஜோடி எல்லாமே. ஆ ஆ
2 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு.
2 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு பாருங்க, ஏகப்பட்டது இருக்கு.
இந்த மாதிரி ஐட்டம்
இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா பூ வச்ச மாதிரி, இதை வச்ச மாதிரி, இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் வச்ச மாதிரி, இது வந்து கோல்டு.
எல்லாமே நிறைய வந்து கோல்டு சில்வர் எல்லாமே வரும் ஜி.
அதே மாதிரி மல்டி கலர் வேணும்னாலும் மல்டி கலர் இருக்கு. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்டோன் ஒர்க் பண்ணுது. இதுலேயே வந்து பாருங்க அழகா வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைமண்ட் வச்ச மாதிரி சூப்பராக இருக்கு. இதே பாருங்க, இதுல மல்டி கலர் வந்து இதாக இருக்கு.
இதோட கொஞ்சம் காஸ்ட்லி வேணும்னு எல்லாமே பாருங்க. காலேஜ் பிள்ளைங்க போடுற மாதிரி டிசைன் நிறைய வரும் எல்லாமே.
ஆ ஓ, இதெல்லாம் வந்து காஸ்ட்லி தான், லேட்டஸ்ட் டைப்பு.
லேட்டஸ்ட் ஐட்டம் இப்போ போயிட்டே இருக்கு.
ம் ம்
நிறைய டிசைன் ஓப்பன் பண்ண நிறைய வந்துட்டே இருக்கும் ஜி.
ம் நம்ம காமிச்சிட்டே இருந்தா நிறைய இன்னைக்கு ஃபுல்லாவே காமிச்சிட்டு இருக்கலாம் போலக்கு. ஏகப்பட்டது வந்துகிட்டே இருக்குங்க.
பாருங்க ஐட்டம் பாருங்க, ஃபுல்லாவே இருக்கும்.
ம் ம்
எல்லாமே கேரண்டி ஐட்டம், ஏடி கால் ஐட்டம்.
இதெல்லாம் Guarantee item. ஆ 6 மாதம் ஃபுல் கேரண்டி.
6 மாதம் ஃபுல் கேரண்டி. இல்லை இல்லை டிசைன் நிறைய வரும் ஜி.
ஆ ஆ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் வச்ச மாதிரி, ஜிமிக்கி வச்ச மாதிரி எல்லா டிசைன்ஸும் இருக்கு இல்லைங்களா?
எல்லாம் வந்துட்டே இருக்கும் பாருங்க. ஆ ஆ ஜி எல்லாமே இருக்கு.
ஆ
நீங்க பார்த்துன்னு பார்த்துட்டே இருக்கலாம்.
ஆ இதே எப்படிங்க ஜி பாக்ஸ் பாக்ஸாக எடுக்கிற மாதிரி இருக்குமா இல்லை பீஸ் பீஸா?
இல்லை ஜி எவ்வளோ வேணும் வாங்கிக்கலாம். ஒரு ஒரு பீஸ் ரெண்டு ரெண்டு பீஸ்.
ஆ பீஸ் பீஸாக கூட கலந்து எடுத்துக்கலாம்.
இன்னும் இதில் வெரைட்டி நிறைய இருக்கு. இது ஃபுல்லாமே கேரண்டி ஐட்டம் தான் இதெல்லாம்.
ம் ஓ, இது ரேக் ஃபுல்லாகவே அதே தான்.
இது 3 ரேக் எல்லாமே கேரண்டி தான் ஃபுல்லாக. ஒன்று கோதான்ல நிறைய இருக்கு டிசைன். இல்லை
நீங்கள் காமிச்சா இன்னைக்கு ஃபுல்லாக காமிச்சிட்டீங்க போலக்கு. போதும் போதும், அடுத்த செக்ஷனுக்கு போகலாம் நம்ம.
பாருங்க ஐட்டம். வாங்க ஜி.
இந்த செக்ஷன் என்னங்க ஜி?
இது ஜி பாசி ஐட்டம் எல்லாமே.
பாசி ஐட்டம்.
8 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு ஜி.
ஆ வெறும் 8 ரூபாயிலேருந்து இருக்கு.
ஒரு 20 ரூபா 24 வரைக்கும் இருக்கு ஸ்டார்டிங் ரேட்.
ஆ இது ஃபுல்லாமே இதில் எத்தனை டிசைன்ஸ் ஜி இருக்கும் அதில்?
இதில் ஜி ஒரு 30 டிசைன் வரும், 30 40 டிசைன் வரும்.
இதுலேயும் 30 40 டிசைன்ஸ்க்கு மேலே இருக்கும்.
ஜி
ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாசிலே இவ்வளோ இருக்கு. ஓகேங்க ஜி.
இதை வந்து கலெக்ஷன் எல்லாமே ஜென்ஸ் ஐட்டம் சேம் தனியாக தனியாக சிங்கிள் பீஸ் கேட்குறோம்ல.
இதுங்க ஜி? ஆ ஆ இது வந்து ஜென்ஸ் ஐட்டம்.
இதை வந்து 30 ரூபாலேருந்து ஒரு 90 ரூபா வரைக்கும் ஸ்டார்டிங் ரேட் இருக்கு ஜி.
ஃபுல்லாக அந்த வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சாம்பிள்ஸ் தான் எல்லாமே. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சில்வரு, கோல்டு, மல்டி கலர் எல்லாமே கலந்துருக்கு இல்லைங்களா?
சாம்பிளில் மட்டும் வச்சிருக்கேன், எல்லாமே கலந்து வரும்.
ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டம் மட்டும் இல்லைங்க, இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா Glass Bangles, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவரிங் விலையில, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பிளாஸ்டிக் விலையில எல்லாமே A to Z இவங்க ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனோட வீடியோ லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அடுத்த பார்ட்டில் ஃபுல்லாக வரப்போகுது, அதையும் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்ச மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.